Welcome back to our channel. TNPSC Group 4, Group 2, Group 1 பயிற்சி வினா விடைகள். கரண்ட் அஃபயர்ஸ். 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றது. 2. பெண்கள் பிரீமியர் லீக் WPL 20 over cricket தொடரில் குஜராத் அணி வெற்றி பெற்றது. விடை வந்து 1 மட்டும் சரி. பொருந்தாத இணையை கண்டறிக. RS Amrish carrom. தமிழகத்தின் முதல் கடல் ஆமை பாதுகாப்பு மற்றும் மறுவாழ்வு மையம் எங்கு அமைய உள்ளது? சென்னை. மராட்டிய மாநிலத்தின் முதல் பெண் துணை முதல் மந்திரியாக சுனேத்ரா பவார் பதவியேற்றார். 2. மணிப்பூர் மாநிலத்தின் புதிய முதல் மந்திரியாக யும்னம் கேம்சந்த் சிங் பதவியேற்றார். 1 மற்றும் 2 சரி. இந்திய இராணுவத்தின் முன்னாள் தலைமை தளபதி மனோஜ் முகுந்த் நரவானே எழுதிய நூல் ஃபோர் ஸ்டார்ஸ் ஆஃப் டெஸ்டினிட்டி. கர்நாடகாவின் நந்தி துர்க மலைகளின் கிழக்கு சரிவுகளிலிருந்து தென் பெண்ணையாறு உருவாகிறது. சின்னாறு, மார்க்கண்ட நதி, வாணியாறு, பாம்பனாறு ஆகியவை இதன் துணை ஆறுகள் ஆகும். 1 மட்டும் சரி, 2 மட்டும் சரி, 1 மற்றும் 2 சரி, 1 மற்றும் 2 தவறு. விடை வந்து 1 மற்றும் 2 சரி. என் கனவு என் எதிர்காலம் என்ற திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? அன்பில் மகேஷ், சேகர் பாபு, மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின். விடை வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இந்தியாவில் தற்போது ராம்சார் தளங்களின் எண்ணிக்கை 98 ஆகும். உத்தரப்பிரதேசத்தின் பாட்னா பறவைகள் சரணாலயம், குஜராத்தின் சாரி தாண்ட் ஆகிய இரு இடங்கள் புதிதாக இணைக்கப்பட்டது. 1 மற்றும் சரி, 2 மட்டும் சரி, 1 மற்றும் 2 சரி, 1 மற்றும் 2 தவறு. விடை வந்து 1 மற்றும் 2 சரி. 2026ஆம் ஆண்டுக்கான ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டத்தை வென்றவர்? Aryna Sabalenka, Elena Rybakina, Jessica Pegula, Vaishali. விடை வந்து எலெனா ரைபகினா. உலக சுகாதார அமைப்பு பரிந்துரையின்படி ஒரு நாளைக்கு எத்தனை கிராமுக்கு குறைவாக சோடியம் குளோரைடு உப்பு உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும்? 3 கிராம், 1 கிராம், 2 கிராம், 4 கிராம். விடை வந்து 2 கிராம். பட்டு புழுக்களை கொல்லாமல் ஜீவோதயா எனும் புதிய தொழில்நுட்பம் மூலம் அகிம்சை பட்டு தயாரிக்கும் முறையை உருவாக்கிய கல்வி நிறுவனம் எது? IIT Chennai, IIT Delhi, IIT Bengaluru, IIT Mumbai. விடை வந்து IIT Mumbai.
இந்தியாவில் தமிழ்நாடு எத்தனாவது பெரிய பொருளாதார மாநிலமாக உள்ளது? இது கேட்க வாய்ப்பு இருக்குது. நான்காவது, முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது. விடை இரண்டாவது. பொருந்தாத இணையை கண்டறிக. உலக புற்றுநோய் தினம் பிப்ரவரி 4, கரெக்டு. உலக சதுப்பு நில தினம் பிப்ரவரி 2. கடலோர காவல்படை தினம் பிப்ரவரி 1, அதுவும் கரெக்டு. சர்வதேச தாய்மொழி தினம் பிப்ரவரி 22. பொருந்தாதது இந்த சதுப்பு நில தினம் பிப்ரவரி 2. இந்தியாவின் முதல் கூட்டுறவுசார் செயலியான பாரத் டாக்ஸி செயலியை தொடங்கி வைத்தவர் திரௌபதி முர்மு, நரேந்திர மோடி, அமித்ஷா, ராஜ்நாத் சிங். விடை அமித்ஷா. உலகின் சிறந்த ஆசிரியர் என்ற பரிசை வென்ற இந்திய ஆசிரியர் ரூபில் நாகி. விடை. 2026ஆம் ஆண்டுக்கான ICC ஆடவர் T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியை எந்த நாடு நடத்துகிறது? இந்தியாவும் இலங்கையும். 2026-27ஆம் நிதியாண்டில் நிதி பற்றாக்குறையை எத்தனை சதவீதமாக குறைக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது? 4.3%. புவி அறிவியலுக்கான நோபல் பரிசை வென்ற தமிழக விஞ்ஞானி வீரபத்ரன் ராமநாதன். இந்திய அரசியலமைப்பு எந்த சட்டப்பிரிவின் கீழ் மத்திய பட்ஜெட் தாக்குதல் செய்யப்படுகிறது? சட்டப்பிரிவு 112 மூலமாக பட்ஜெட் தாக்கல் செய்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.